عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1443 ஷாபான் மாதம் 8ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷேக் சலாஹ் பின் முஹம்மத் அல் புதைர் அவர்கள் இஸ்லாத்தில் சலுகை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு இரக்கத்தையும் கருணையையும் விசாலத்தையும் கொண்ட மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான். அங்கே நீதமும் எளிமையும் இலகுத்தன்மையும் தான் இருக்கும். அங்கே சிரமம் கிடையாது, கஷ்டங்கள் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இந்த பரிசுத்த மார்க்கம் கஷ்டத்தை நீக்கி சங்கடங்களை இல்லாமல் ஆக்கி இலகுத்தன்மைகளை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த மார்க்கம் இருக்கிறது. இஸ்லாத்திலே பல சலுகைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட சில கடமைகளில் சில விடயங்கள் நிறைவேற்ற முடியாமல் போகின்ற போது அல்லது நிறைவேற்றுவதற்கு சங்கடமான சிரமமாக இருக்கின்ற போது அதனை இஸ்லாம் இலகுபடுத்தி கொடுக்கிறது. அதுதான் சலுகையாக இருக்கிறது. அந்த வகையிலே ரமலான் மாதத்தை அடைந்து ரமலான் மாதத்திலே அவர்களுக்கு நோன்பு நோக்க முடியாவிட்டால் அவர்களுக்கு அந்த முடியாதற்பத்திலே நோன்பை விட்டுவிட்டு இன்னும் ஒரு காலத்திலே நோன்பு நோற்பதை இஸ்லாம் தன்மையாக சலுகையாக கொடுத்திருப்பதை காணலாம். எனவே யாரெல்லாம் ரமலான் மாதத்தை அடைந்து ரமலான் மாதத்திலே நோன்புகள் விட வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு ஆளாகக்கூடியவர்கள் அது சம்பந்தமான சட்டங்களை தெளிவாக அறிந்து கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த ரமலானுக்கு முன்னால் அது சம்பந்தமான சில விடயங்களை கூறுவது மிகவும் பொருத்தமானதாக அழகாக இருக்கும். ஏனெனில் ரமலான் அடைவதற்கு முன்னால் அந்த ஏற்கனவே விடப்பட்ட நோன்புகளை இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் நோன்பு நோட்பதற்கு அவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு அது சம்பந்தமான சட்டங்களை கூறுவது மிகவும் அழகானதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்வரக்கூடிய ரமதானை அடைந்து அந்த ரமதானிலே பாதுகாப்பான சூழலிலே அதனுடைய எல்லா விதமான நன்மைகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதத்திலே யாருக்கு நோன்பு தப்பி போகிறதோ, நோன்பை விட்டு விடுகிறார்களோ, அந்த நோன்பை கலா செய்வது கட்டாயமாகும், கடமையாகும். ஏனென்றால் அந்த விடப்பட்ட நோன்பு ஃபர்லானதாக இருந்தால் கட்டாயமாகவும், அந்த விடப்பட்ட நோன்பு முஸ்தஹப்பானதாக இருந்தால் அதனை கலா செய்வது முஸ்தஹப்பானதாகவும் இருக்கும். இதனை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறும்போது எவ்வாறு உபதேசம் செய்தார்கள் என்றால், இன்கான கதாஅன் மின் ரமதான், அந்த கலா செய்யக்கூடிய அந்த நோன்பு ரமலான் மாதத்தில் உள்ளதாக இருக்கும் என்றால், ஃபக்தி யௌமன் மகானஹு, எத்தனை நோன்பு விட்டார்களோ அந்த நோன்பின் அளவுக்கு அந்த நோன்பை நீ கலா செய்யவும் என்று அவர்கள் உபதேசம் செய்தார்கள். வைன் கான ததவ்வுஅன், அந்த நோன்பு சுன்னத்தாக இருக்கும் என்றால், ஃபஇன் ஷிஅதி ஃபக்தி வஇன் ஷிஅதி ஃபலா தக்தி, விரும்பினால் அதனை கலா செய்வாயாக, விரும்பா இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்ற கருத்தை நபி அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறிய இந்த செய்தியினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். கடமையான நோன்பை விட்டுவிட்டால் அதற்கு பகரமாக கட்டாயமாக வேறு சில தினங்களிலே நோன்பு நோக்க வேண்டும் என்பதை நாம் காணலாம். இது அஹ்மத், நசாயி போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, யார் ரமலான் மாதத்தை அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோட்கட்டும். வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின், யார் நோயாளியாக அல்லது பிரயாணத்திலே பிரயாணியாக இருக்கிறார்களோ, ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், வேறு சில தினங்களிலே நோன்பு நோட்கட்டும் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இலகுத்தன்மையை நாடுகிறான், சிரமத்தை நாடவில்லை. வலிதுக்மிலுல் இத்தா, அதாவது ரமலான் மாதத்திலே விடுபட்ட அந்த நோன்புகளை நோட்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்களை பொறுத்தவரையிலே அவர் ரமலானிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்.
அவ்வாறு ஏற்றுக்கொள்வாராக இருந்தால் அவரை விட்டும் கடந்து சென்ற ரமலானிலே உள்ள நாட்களை நோன்பு நோட்பது அவர் மீது கடமை கிடையாது. ஏனென்றால் இறை நிராகரிப்பிலே இருக்கும் நிலையில் நோன்பு கடமையாக மாட்டாது. அவ்வாறு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்லாத்துக்கு முன்னால் உள்ள அனைத்து விடயமான பாவங்களையும் அவர்களுடைய இஸ்லாத்தின் வருகை அவைகளை அழித்துவிடும், மன்னித்துவிடும் என்ற இஸ்லாமிய கருத்துக்கு ஒட்ப அவர் நோன்பு நோட்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் ரமலானிலே ஒரு நாள் பகல் வேளையிலே அவர் நோன்பு நோக்கிறார் என்றால் அந்த நாளை முழுமைப்படுத்தும் வரும் வரை அவர் அந்த நாளை நோன்பாளி போன்று நடக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவரிடத்திலிருந்து ஏதாவது நோன்புகள் விடுபடுமாக இருந்தால் அவைகளை கலா செய்ய வேண்டுமே அல்லாமல் இஸ்லாத்துக்கு முன்னால் உள்ள ரமலானுடைய நோன்புகளை கலா செய்வது அவர் மீது கடமை கிடையாது என்பதுதான் இஸ்லாம் கூறக்கூடிய சட்டமாக இருக்கிறது. ஏனெனில் ஒருவர் இஸ்லாம் அல்லாத நிலையில இருக்கின்ற போது அவருக்கு நோன்பு கடமையாக மாட்டாது. எனவே கடமையாகாத நிலையில் இருந்த ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கடமையானதற்கு பின்னால் ஏற்கனவே விடுபட்ட நோன்பை கலா செய்வது கட்டாயம் இல்லை என்பதுதான் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு மனிதர் வேண்டுமென்றே நோன்பை விடுகிறார். எந்த அளவுக்கென்றால் நோன்பு நோட்க தேவையில்லை, நோன்பை விடுவது ஹலால் என்ற போர்வையிலே ஒருவர் நோன்பை விடுவார் என்றால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியானவராக கருதப்படுவார். ஏனெனில் இஸ்லாத்தின் 5 கடமைகள் ஒன்றை அவர் புறக்கணித்து விட்டார். எனவே இந்த இஸ்லாத்தின் கடமைகள் ஒன்றை புறக்கணித்ததன் காரணமாக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார் என்பதுதான் அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் இஜ்மாவும் கூறக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்த மனிதர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி மீண்டும் அவர் இஸ்லாத்துக்குள் வந்து விடுவார் என்றால் அந்த முருத்தத்தாக இருந்த காலத்திலே, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய நிலையிலே இருந்த காலத்திலே உள்ள நோன்பை நோட்க தேவையில்லை என்பதுதான் உலமாக்களுடைய மிகவும் சரியான கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு மனிதர் நோன்பை சோம்பல்தனமாக, பொடுபோக்காக, கவனையினமாக, அதாவது உரிய காரணங்கள், பிரயாணங்களோ நோய்களோ இல்லாமல் அந்த நோன்பை அவர் விட்டு விடுவார் என்றால், ஆனால் நோன்பு கடமை என்பதை அவர் மறக்கவில்லை. இவ்வாறான நிலையில் அவர் காபிராக மாட்டார், இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார். மாறாக அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் அவர் மாறு செய்த ஒரு பாவியாக கருதப்படுவார், பெரும் பாவத்தை செய்து கருதப்படுவார். எனவே அவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு அவர் மூலமாக விடுபட்ட நோன்புகளை கட்டாயமாக கலா செய்ய வேண்டும் என்பதுதான் அறிஞர்களுடைய சரியான கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு மனிதர் வேண்டுமென்றே நோன்பை விடுகிறார். இஸ்லாம் நோன்பை நோட்பது கடமை என்பதை ஏற்றுக்கொண்ட நிலையிலே நோன்பை விடுவாராக இருந்தால் அவரும் ஒரு பாவமான ஒரு செயலை செய்தவராக கருதப்படுவார். அவரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அந்த விடுபட்ட நோன்பை கலா செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நோன்பு என்பது அவரின் மீது கட்டாயமாக்கப்பட்ட விதியாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எத்தனை நாள் நோன்புகளை விடுகிறார்களோ அந்த நோன்பை பிடிப்பது கடமையாக இருக்கிறது. அதே நேரத்திலே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நோன்பு நோட்பதற்கு தடுக்கப்பட்ட நாட்களை நாம் பார்ப்போமானால் இரண்டு பெருநாள் தினங்கள், நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், இந்த தினங்களிலே நோன்பு நோட்பது தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஐயாமு துல்ஹஜ் மாதத்திலே 11வது நாள், 12வது நாள், 13வது நாள், இந்த நாட்களிலும் நோன்பு நோட்பது தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இந்த நாட்களிலே யாராவது ஒருவர் ரமலானிலே விடுபட்ட கலா நோன்பை அவர் நோட்பாக இருந்தால் அந்த நோன்பு செல்லுபடியற்றதாக கருதப்படும். அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாததாக கருதப்படும். அவர் வேறு தினங்களிலேதான் அந்த கலாவுடைய நோன்பை நோக்க வேண்டும் என்பதுதான் அறிஞர்களுடைய சரியான கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஒருவர் கலாவான நோன்பை நோக்கின்ற போது கலாவை முதலாவது பிடிப்பதா அல்லது சுன்னத்தான நோன்பை முதலாவது நோட்பதா என்று வருகின்ற போது கலாவைத்தான் முற்படுத்த வேண்டும். இதுதான் அறிஞர்களுடைய தெளிவான கருத்தாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு மனிதர் ரமலானிலே தக்க காரணத்துடன் நோன்பை விடுகிறார். அனுமதிக்கப்பட்ட காரணத்துடன் நோன்பை விடுவாராக இருந்தால் அவர் அந்த நோன்பை ஏனைய நாட்களிலே கலா செய்வது கட்டாயமாக இருக்கிறது. எனவே இவ்வாறாக ஃபர்தும் சுன்னாவும் ஒரே நேரத்திலே வருகின்ற போது அவர் ஃபர்லான நோன்பைத்தான் முற்படுத்த வேண்டும். சுன்னத்தான நோன்பை வேறு தினங்களிலே நோக்கலாம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது முஆதா அவர்களுடைய விடயத்திலே, அதாவது மாதவிடாய்க்கார அந்த பெண்களுடைய விடயத்திலே சொல்லுகின்ற போது அவர்கள் கூறுகிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர்கள் கூறக்கூடிய விடயம் என்னவென்றால், நாம் மாதவிடாய், அதாவது மாதவிடாய் காரியாக இருக்கின்ற போது இந்த நோன்பை கலா செய்யுமாறு ஏவப்பட்டோம், ஆனால் தொழுகையை கலா செய்யுமாறு ஏவப்படவில்லை, இவ்வாறுதான் நாம் கட்டளையிடப்பட்டோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே விடுபட்ட நோன்பை கலா செய்ய வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் தொழுகையை பெண்கள் கலா செய்ய வேண்டிய தேவை கிடையாது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கலாவான நோன்பை பொறுத்தவரையிலே ஒரு ரமலானில் விடுபட்ட நோன்பை மீட்டு பிடிப்பது தாமதமாக நாம் நோட்கலாம். அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் அனுமதி இருக்கிறது. ஆனால் அந்த நோன்பை நோட்பதற்கான காலம் தவறிவிடுமோ என்று பயந்தால் அவைகளை அவசரமாக நோட்பதுதான் வரவேற்புக்குரிய, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, விரும்பத்தக்க விடயமாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, எங்களில் நாம் நபி அவர்களுடைய காலத்திலே நோன்பை விட்டவர்களாக, அதாவது நோன்பு விடுபட்ட நோன்புகளை கலா செய்வதற்கு ஷாபான் மாதம் வரும் வரை காத்திருந்தோம். ஷாபான் மாதத்திலேதான் அந்த நோன்பை நோட்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது போன்ற கருத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ரமலானில் விடுபட்ட நோன்பை அடுத்த ரமலானுக்கு முன்னரான ஷாபான் மாதம் வரும் வரை நோட்கலாம் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இருந்தாலும் இவ்வாறான சலுகைகள், நீண்ட இடைவெளிகள், சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் கூட நன்மையான விடயங்களை பொறுத்தவரையில் அவசரமாக நிறைவேற்றிக் கொள்வதுதான் நமக்கு விரும்பத்தக்க அழகான செய்தியாக இருக்கிறது. ஏனெனில் நமக்கு நாளை என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாத விடயமாக இருக்கிறது. எனவே காலம் விசாலமாக இருக்கின்றது என்று சந்தர்ப்பங்கள் இருந்தும் அதனை நழுவ விடுவது என்பது ஆரோக்கியமான ஒரு விடயம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரமலானிலே விடுபட்ட நோன்பை கலா செய்கின்ற போது தொடராக நோன்பு நோக்க வேண்டுமா என்றால் அவ்வாறு கடமை கிடையாது. விரும்பினால் 5 நோன்பு அல்லது 7 நோன்புகளை தொடராக நோக்கலாம், அல்லது விடுபட்ட நோன்புகளை ஒவ்வொன்றாக அல்லது இரண்டிரண்டாக விரும்பியவாறு நோட்பதற்கு மார்க்கம் சலுகை வழங்கி இருக்கிறது, அனுமதி வழங்கி இருக்கிறது. ஆனால் தொடராக நோட்பு கிடைக்கும் என்றால் அது விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்திலே சில நோன்புகளை விட்டு அடுத்த ஷாபான் வரும் வரைக்கும் அவர் பிற்படுத்தி அந்த ஷாபான் மாதத்தை அடைந்து விட்டால் அவசரமாக ரமலான் வருவதற்கு முன்னால் அந்த அவரால் விடப்பட்ட நோன்புகளை அவசரமாக கலா செய்வது கட்டாயமாக இருக்கிறது. அடுத்ததாக ரமலான் மாதத்தை பொறுத்தவரையிலே, பரலான நோன்பை பொறுத்தவரையிலே இதற்கான எண்ணம் என்பது, நீயத் என்பது இரவு வேளையிலே நிகழ வேண்டும். அது ரமலானிலே விடுபட்ட கலாவான நோன்பாக இருந்தாலும் கூட அதற்கான நீயத் இரவு வேளையிலே இடம்பெற வேண்டும். ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக அந்த ஃபர்லான நோன்பு அதாவாக நேரடியாக நிறைவேற்றினாலும் கலாவாக நிறைவேற்றினாலும் அதற்குரிய எண்ணம் நீயத் என்பது இரவு வேளையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக நிகழ வேண்டும். ஆனால் சுன்னத்தான நோன்பை பொறுத்தவரையிலே பகல் வேளையிலே அந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஏதும் நிகழாவிட்டால் அதற்கான எண்ணத்தை நியத்தை வைத்துக் கொள்ளலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தியிலே, அதாவது இந்த ஃபஜ்ருடைய நேரத்துக்கு முன்னால் யார் ஃபர்லான நோன்புக்குரிய எண்ணத்தை அவர் எடுத்துக்கொள்ளவில்லையோ ஃபலா சியாம லஹு, அது அந்த நோன்பு நோன்பாக கருதப்பட மாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்திலே ஒரு மனிதர் கலாவான நோன்பை நோற்று அந்த நோன்பை விட வேண்டிய ஒரு நிலை வந்தால், அல்லது பொடுபோக்காக சுன்னத்தான நோன்பை விடுவது போன்று அந்த கலாவான நோன்பை விடுவது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல. அனுமதிக்கப்பட்ட காரணம் இன்றி கலாவான அந்த ஃபர்லான நோன்பை அவர் விட்டு விடுவது ஆகமான விடயம் கிடையாது. ஏனென்றால் அவர் நோக்கக்கூடிய நோன்பு ரமலானிலே விடுபட்ட நோன்புக்கு பதிலாகத்தான் அவர் நோன்பு நோக்கிறார். அவ்வாறு மனமுரண்டாக அவர் நோன்பை விட்டுவிட்டால் அவர் ஒரு பாவியாக கருதப்படுவார். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்துவிட்டு அதற்கு பதிலாக எத்தனை நோன்புகளை விட்டாரோ அந்த நோன்புடைய எண்ணிக்கைக்கு பதிலாக வேறு சில நாட்களிலே நோன்பை நோக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த குத்துபாவை பொறுத்தவரையிலே சட்டங்கள் சம்பந்தமான சில விடயங்களைத்தான் இமாம் அவர்கள் தொடராக கூறிக்கொண்டு வருகிறார். அதே போல் இந்த கலாவான நோன்புகளை துல்ஹஜ் மாதம் அந்த முதல் 9 நாட்கள், அதே போன்று வியாழக்கிழமை திங்கட்கிழமை இந்த நாட்களிலே நிறைவேற்றுவது ஆகமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். துல்ஹஜ் மாதம் 9 நாட்கள் நோக்கக்கூடிய நோன்பு சுன்னத்தான நோன்பாக இருக்கிறது. திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோக்கக்கூடிய நோன்பும் சுன்னத்தாக இருக்கிறது. இந்த நாட்களில் கலாவான நோன்புகளை நிறைவேற்றலாம். ஆனால் கலாவான நோன்பையும் சுன்னத்தான நோன்பையும் சேர்த்து இரண்டையும் ஒரே நியத்திலே நோட்பதென்பது மார்க்கம் அனுமதி தராத ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே கலாவான நோன்பை தனியாகவும் சுன்னத்தான நோன்பை தனியாகவும் நோட்பதுதான் மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. இரண்டையும் சேர்த்து பரதையும் சுன்னத்தையும் ஒரே நேரத்திலே நியத்து வைப்பது அனுமதிக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் சில வேளை கேட்கலாம், இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்கள் எங்களை விட்டு தப்பி போய்விட்டால் அந்த நோன்புடைய பெருமதிகளை அடைந்து கொள்ள முடியாமல் போய்விடுமே என்று ஒருவர் எண்ணுவாராக இருந்தால் அவர் அந்த நாட்களிலே சுன்னத்தான நோன்புகளை நோற்றுவிட்டு ஏனைய சில நாட்களிலே அந்த கலாவான நோன்பை நோக்கலாம். ஏனென்றால் கலாவான நோன்பை நோட்பதற்கான சந்தர்ப்பங்கள் விசாலமாக இருக்கிறது. எனவே சுன்னத்தான அந்த சிறப்பான நாட்களிலே அந்த நோன்பை, உதாரணமா ஆஷூரா நோன்பு, தாசுஆ நோன்பு, துல்ஹஜ் மாதம் முதல் 9 நாட்கள் நோக்கக்கூடிய நோன்பு, இந்த நோன்புகள் அந்த சுன்னத்தான நோன்புகளை நோற்றுவிட்டு ஏனைய காலங்களிலே பரலான நோன்பை அந்த கலாவான நோன்புகளை நிறைவேற்ற வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒருவர் ஒரு ரமலானில் விடுபட்ட நோன்பை அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் தவற விட்டுவிட்டு இன்னும் ஒரு ரமலான் அவரை கடந்து விடும் என்றால் இந்த நிலையிலே இரண்டு நிலைமைகள் இருக்கிறது. அவர் நோன்பை நோயின் மூலமாக அல்லது பயணத்தின் மூலமாக அவர் விடுவார் என்றால் அந்த விடுபட்ட நோன்பை அவர் கலா செய்ய வேண்டும். அவர் காரணத்துடன் விடுவாராக இருந்தால் அவர் அந்த நோன்பை மாத்திரம் கலா செய்தால் போதும், அதற்கு பதிலாக அவர் கஃபாரா ஏதும் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் இன்னும் ஒருவர் ஒரு ரமலானிலே விடுபட்ட நோன்பை அவர் அவருக்குரிய அந்த காரணங்கள், அதாவது அனுமதிக்கப்பட்ட காரணங்கள் எல்லாம் கடந்து வேண்டுமென்றே அவர் அந்த நோன்பை நோக்காமல் கடத்துவாராக இருந்தால் அவர் அந்த நோன்பை கலா செய்வதுடன் அந்த வேண்டுமென்றே அந்த நோன்பை இன்னும் ஒரு ரமலான் வரை கடத்தியதற்காக ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு கஃபா கொடுக்க வேண்டும். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியிலே நாம் பார்க்கலாம், அந்த ரமலான் மாதத்திலே வேண்டுமென்றே காரணமின்றி அந்த அடுத்த ரமலான் வரும் வரை அவரை அந்த நோன்பை நோட்காமல் விட்டு விடுவார் என்றால் அந்த விடுபட்ட ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு கஃபாரா கொடுக்க வேண்டும் என்ற சஹாபாக்களுடைய அதிகமானவர்களுடைய கருத்தை நாம் காணலாம். எனவே ஒரு நோன்பை நோற்று அந்த வேண்டுமென்றே ஒரு ரமலானை கடத்தியதற்காக ஒரு நோன்புக்கு பதிலாக 1.5 கிலோ கோதுமை அல்லது அரிசி அல்லது ஈச்சம்பழம் அல்லது அந்தந்த பிரதேசங்களிலே பிரதான உணவாக கொள்ளக்கூடிய உணவை ஒரு நோன்பையும் நோற்று அந்த நோன்புக்கு பதிலாக 1.5 கிலோ அந்த உணவையும் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த உணவு வழங்குவதை பொறுத்தவரையிலே கஃபாராவை கொடுப்பதை பொறுத்தவரையிலே அந்த கலாவான நோன்பை நோற்பதற்கு முன்னாலும் கொடுக்கலாம், அல்லது நோன்பு நோட்கின்ற போதோ அல்ல அதற்கு பின்னரும் வழங்குவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதர் அந்த உணவை கொடுப்பதற்கு வசதி இல்லாமல் இருந்தால் அவர் எப்போது அவருக்கு வசதி வருதோ, எப்போது அவர் வசதி வாய்ப்புள்ளவராக மாறுகிறார்களோ அதுவரைக்கும் அவருடைய பொறுப்பிலே அது இருக்கும். அந்த நோன்பையும் நோற்று அதற்கு பதிலாக ஒவ்வொரு நோன்புக்குரிய அந்த கஃபாராவையும் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதர் ஒரு நோன்பை ரமலானிலே விடுகிறார், அடுத்த ரமலானும் கடந்து இன்னும் ஒரு ரமலானும் கடந்தால் அவர் விடுபட்ட நோன்புடைய எண்ணிக்கைக்கு கணக்காக நோன்பை நோற்பதோடு 2 ரமலான் கடந்ததற்காக 2 கஃபாராக்கள் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. நோன்புடைய எண்ணிக்கைக்கு கணக்காக நோன்பை நோற்றுவிட்டு அதே அளவுக்கு ஒவ்வொரு கஃபாரா கொடுத்தால் போதுமாகும் என்பதுதான் அறிஞர்களுடைய மிகவும் சரியான கருத்தாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதர் நோன்பு கலாவான நிலையிலே அவர் மரணித்து விடுகிறார்.
இவருக்கு அந்த கொடுக்கப்பட்ட காரணங்கள் கடந்து அந்த நோன்பை நோன்பு அதாவது தவிர்க்கப்பட வேண்டிய அந்த நோன்பை விடுவதற்கான அனுமதிக்கப்பட்ட காரணங்கள் இருந்த நிலையிலே அவர் இருந்து நோன்பை கலா செய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்த நிலையிலே மரணித்து விடுவாராக இருந்தார். அவர் நோயாளியாக அல்லது பிரயாணியாக அல்லது தன் மயக்கத்தில் இருந்தால் அல்லது தொடராக மாதவிடாய்க்காரியாக அல்லது எது தடையாக இருந்ததோ அது தொடராக இருக்கும் என்றால் அவர் அந்த நிலையில் மரணிப்பார் என்றால் அவருக்கு அந்த நோன்பை நோட்பது கடமை கிடையாது. தவிர்க்கப்பட வேண்டிய, அதாவது தவிர்க்க அனுமதிக்கப்பட்ட காரணத்தின் ஊடாக நோன்பை விட்டுவிட்டு அந்த அனுமதிக்கப்பட்ட காரணத்தினுடனே அவர் மரணித்து விடுவார் என்றால் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டிய தேவை அவருக்கு கிடையாது. இரண்டாவது நிலை, அவர் நோன்பை கலா செய்வதற்கான தக்க காரணம் விட்டுவிட்டு அதனை பிடிப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. அனுமதிக்கப்பட்ட காரணம் அவரை விட்டு நீங்கிவிட்டு கலா செய்வதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் அதனை நோக்காவிட்டால் அவர் கட்டாயமாக அவர் மரணித்திருந்தார் அவருடைய உறவினர்கள் அவருடைய அனந்தர சொத்திலே அந்த நோன்புக்கு பதிலாக ஒவ்வொரு நோன்புக்கும் அந்த 1.5 கிலோ வீதம் உணவை அவர்கள் கடமையாக கட்டாயமாக கொடுக்க வேண்டும். அல்லது அந்த நோன்பாளி கடமையான நிலையில் அவர் மரணித்திருந்தார், அவருக்கு பதிலாக அவருடைய பொறுப்பாளர்கள் அந்த நோன்பை கலா செய்யலாம் என்பதுதான் இஸ்லாம் காட்டக்கூடிய வழியாக இருக்கிறது. மன்மாத அலைஹி சியாமுன் சாம அன்ஹு வலியுஹு, யார் நோன்பு கடமையான அதாவது கலாவான நிலையிலே மரணிக்கிறாரோ அவருடைய வழி பொறுப்பாளர் அவருக்கு பகராமாக நோன்பு நோட்கட்டும் என்ற இந்த ஹதீஸை மையமாக வைத்து பொறுப்பாளர்கள் நோன்பை நோக்க வேண்டும். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி மாத்தத், எனது தாய் மரணித்து விட்டார், அவளுக்கு எனது தாய்க்கு ஒரு நோன்பு கடன், அதாவது ஒரு மாத நோன்பு கடமையாக இருக்கிறது என்று கேட்ட போது நபி அவர்கள் அவருக்கு கூறிய பதில் என்னவென்றால், ஆம், அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடன் மிகவும் பெருமதியானது, அதனை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த மனிதருக்கு நபி அவர்கள் ஆலோசனை கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ஹதீஸ் நமக்கு எதனை வலியுறுத்துகிறது என்றால் நோன்பு கடன் என்ற ஒரு உவமானமாக கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த நோன்பை விட்டுவிட்டால், விடுபட்டு விட்டால் அதனை கடனை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டுமோ அதே போன்று அந்த மையத்துக்கு பதிலாக அவர்கள் அந்த நோன்பை கடனாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் கூறக்கூடிய சட்டமாக இருக்கிறது. அதே நேரத்திலே மரணித்தவருக்கு பதிலாக நோன்பு நோக்கக்கூடியவர் ஒருவராக இருக்கலாம், ஒருவராக இருக்கலாம், அல்லது ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு 30 நபர்கள் சேர்ந்து 30 நோன்பை நோற்று விட்டார்கள், அது அவருடைய கடமை நிறைவேறியதாக கருதப்படும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு மனிதர் ரமலான் மாதத்திலே பகல் வேளையிலே உடலுறவின் மூலமாக நோன்பை முடித்துக் கொண்டால், ரமலானிலே பகல் காலங்களிலே உடலுறவின் மூலமாக நோன்பை முறித்துக் கொண்டால் அதனையும் அவர் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். அவர் அதே நிலையை மரணித்து விட்டால் பொறுப்பாளர்கள் அதனை அறிந்து முறையாக அந்த கடனை நிறைவேறும். அதே நேரத்திலே இந்த ரமலான் மாதத்திலே உடலுறவின் மூலமாக நோன்பை முறித்து கொண்ட அவருக்கு கஃபாராவாக நிறைவேற்றக்கூடிய அந்த நோன்பை, 2 மாதங்கள் நோட்கக்கூடிய அந்த நோன்பை ஒருவரோ இருவரோ சேர்ந்து நோட்பது அனுமதிக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் இது குற்ற பரிகாரமாக இருப்பதன் காரணமாக அதனை ஒருவர் தான் தொடராக நிறைவேற்ற வேண்டும். அல்லது அந்த நோன்புக்கு பதிலாக இஸ்லாம் இன்னும் என்னென்ன சலுகைகள் தந்திருக்கிறதோ அந்த சட்டங்களை அறிந்து பொறுப்பாளர்கள் அதனை நிறைவேற்றுவதற்கு முன் வர வேண்டும். அதே நேரத்திலே கணவனை பொறுத்தவரையிலே அவருடைய மனைவி கலாவான நோன்பை நோற்றிருக்கின்ற நிலையிலே அவளை நோன்பை விடுமாறு வேண்டுவதோ நோன்பை முறித்துக் கொள்ளுமாறு வேண்டுவதோ ஹலாலாக மாட்டாது. ஒரு பெண் மனைவி ரமலானிலே விடுபட்ட நோன்பை கலா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே இருக்கின்ற போது கணவன் அந்த மனைவியிடம் அந்த நோன்பை விடுமாறு முறித்து கொள்ளுமாறு வேண்டுவது அனுமதிக்கப்படாத ஹலாலாக செயலாக கருதப்பட மாட்டாது. எனவே கணவன் பெண் மனைவி கலாவான நோன்பை நோக்கின்ற நிலையிலே இருக்கின்ற போது அவளை நோன்பை விடுமாறு விட்டு விடுமாறு அவளிடத்திலே அனுமதி கூறக்கூடாது, அவளை நிர்பந்திக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நோன்பிலே விடுபட்ட நோன்புகளை கலா செய்வது எவ்வாறு என்பதை நாம் அதனுடைய முழுமையான சட்டங்களை அறிந்து அவைகளை முறையாக நிறைவேற்றுவதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நான் இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதம் இன்னும் ஓரிரண்டு நாட்கள் தான், சுமார் 2 வாரங்கள் இருக்கிறது. ரமலானிலே நாம் விடுபட்ட நோன்புகள் எஞ்சி இருந்தால் அவசரமாக இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் அவைகளை கலா செய்து அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடன்களை உரிய முறையிலே உரிய நேரத்திலே நிறைவேற்றுவதற்கு நாம் நம்மை அவசரப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இஸ்லாமிய சட்டங்களை, ரமலானுடைய சட்டங்களை அறிந்து முறையாக முழுமையாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.